ஒரு நிமிஷம் இந்த செய்தியை பாருங்க மாடு குரங்கை வணங்குவது நாகரீகமா அப்படின்னு வேற யாரையும் இல்ல நம்மளதே சொல்றாங்க அதாவது வந்து மாடு குரங்கெல்லாம் கடவுளா வழிபடுறது நாகரீகமா அப்படின்னு கேக்குறாங்க கேக்குறது யாருன்னு தெரியுமா வெறும் ரெண்டே சூட்கேஸுக்காக ஒட்டுமொத்த கட்சியையும் கோபாலபுரத்துக்கு குத்தகைக்கு விட்ட கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தான் நம்மளை பார்த்து கேக்குறாங்க சரி இவங்க இவ்வளவு பெரிய தரங்கட்டமான விமர்சனத்தை இந்து கடவுள் மேல வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆளுநர் ஆர் என் ரவி கம்யூனிஸ்ட் இயக்கத்தோட தலைவர்கள் ஒருவனான காரல் மார்க்ஸ பத்தி ஏதோ தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க அவர் தப்பாவே பேசிருக்கட்டும் அவர் அப்படியே தப்பா பேசியிருந்தா நீ ஆளுநர் ஆர் என் ரவி மேல விமர்சனம் வைக்கணும் இல்ல ஆளுநர் ஆர் என் ரவி ஆர் எஸ் எஸ்காரு அப்படின்னு நினைச்சுன்னா நீ ஆர் எஸ் எஸ் மேல விமர்சனம் வை இல்ல பிஜேபி மேல விமர்சனம் வை இல்ல ரெண்டு இயக்கங்களோட சித்தாந்தத்து மேல விமர்சனம் வை இல்லப்பா அவர் வந்து எங்க தலைவர் காரல் மார்க்ஸ பத்தி தப்பா பேசிட்டாரு நீயும் வந்து அமித்ஷா மோடி வாஜ்பாய் யாரு மேல வேணா விமர்சனம் வையு அதை விட்டு ஒட்டுமொத்த இந்துக்கள் மேல எதுக்கு விமர்சனம் வைக்கிற இந்துக்கள் வழிபடக்கூடிய இந்துக்கள் நம்ப கூடிய கடவுள் மேல விமர்சனம் வைக்க நீ யாரு இந்த ஒரு விஷயத்துல இல்ல எல்லா விஷயத்திலையும் இந்துக்களை இழிவுபடுத்துறதே இவங்க நோக்கமாயி வச்சிருப்பாங்க அதாவது நம்ம வீட்டு பிள்ளைகளை வந்து நாகரிகமான உடை அணிஞ்சிட்டு வா நம்ம கலாச்சாரத்துக்கு சம்பந்தப்பட்ட உடை வா மேலை நாட்டு கலாச்சாரம் வேணாம் அப்படின்னு சொன்னோம்னா அதை வந்து பெண்ணடிமைத்தனவாதிகள் அப்படின்னு நம்மள சொல்லுவாங்க இதே வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரரு அவர் மனைவியோ இல்ல அவங்க வீட்டு பிள்ளையோ நீ பருதா போட்டுதே வெளியே வரணும் அப்படின்னு சொன்னா அது அவங்களோட பெண்ணுரிமை அப்படின்வாங்க இந்துக்கள் வந்து பெண்களை கோவில் கரூருக்குள்ளே விட மாட்டுறாங்க அப்படின்னு கேள்வி கேட்கிற எவனுமேவும் ஏன் வந்து ஒரு இஸ்லாமியரு பெண்களை வந்து மசூதிக்குள்ள விடமாட்டறாங்க மசூதிக்குள்ள ஆண்களும் பெண்களும் ஏன் ஒன்னா உட்காந்து தொழுக முடியல அப்படின்னு விமர்சனம் வைக்கவே மாட்டான் சொல்லுவியா சாதியை தீண்டாமை இந்துக்கள்கிட்ட தான் பாருக்கு அப்படின்னு கேட்பேன் ஆனா அப்படி கேட்கிற எவனுமேவும் ஏண்டா சிஎசஏக்கும் பெந்த கோசு பணத்துக்கும் செத்தா தனித்தனி சுடுகாட்டுல புதைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு பதிலே இருக்காரு இந்துக்களே இப்ப விழிச்சுக்கரணும் ஏன்னா மோடி மாதிரி ஒரு பெருந்தலை ஆண்டுக்கிறியான் இப்பவே நீ கண்ணை துறக்க கண்ணை துறக்க தவற விட்ட அப்படின்னா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு நீ கண்ணை திறந்து விழிச்சு பார்க்கவே முடியாது உனைய குத்திக்கிட்டே இருப்பான் உன் கடவுளை திட்டிக்கிட்டே இருப்பான்